நண்பர்களே வணக்கம், நான் RS Raja. இந்த உலகத்துல ஒரு தவறுக்கு தண்டனை கொடுக்குறங்கிற அந்த வழக்கம் ஏன் ஏற்பட்டது அப்படின்னா, மறுபடியும் அந்த தப்பை அவங்க செஞ்சிடக்கூடாதுங்கிற அந்த ஒரு மனநிலையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஆனா உலகத்தோட ஒரு 500-1000 வருஷங்களுக்கு முன்னாடி சில ரொம்ப வினோதமான தண்டனைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தண்டனைகளுக்கு பின்னாடியெல்லாம் அதை உருவாக்குனவங்க ஒரு psychopath ஆ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு மனச்சிதைவுக்கு உள்ளானவங்க தான் இந்த மாதிரியான தண்டனைகள்லாம் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான தண்டனைகள் நிறைய இருந்திருக்கிறது இந்த உலகத்துல. அந்த மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமா அதே நேரத்துல அதை நினைச்சு பார்த்தாவே பகீர்னு இருக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப கொடூரமான தண்டனைகள் ஒரு 3 தண்டனைகளை இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஆதரவு தாங்க. தண்டனை நம்பர் 1, Poena Cullei. இந்த Poena Cullei அப்படிங்கிறது பழமையான ரோமானியர்களின் சட்டத்தின்படி வழங்கப்படும் ஒரு கொடூரமான தண்டனை முறை. அந்த கால மக்கள்லாம் இந்த தண்டனையை குறிப்பா தன்னுடைய அப்பாவை கொன்ன மகனுக்கான சடங்காக பாவித்தாங்க. சரி, இந்த Poena Cullei அப்படின்னா என்ன? சாக்கு தண்டனை அல்லது சாக்கு சடங்கு அப்படின்னு இதை கூப்பிடுவாங்க. Poena Cullei தண்டனையின் போது குற்றவாளியை ஒரு கனமான, அவங்க எளிதில் வெளியேற முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சைஸ் பையில போட்டு அடைப்பாங்க. அந்த குற்றவாளியோட சேர்ந்து ஒரு வெறி பிடிச்ச நாய், விஷ பாம்பு, சண்டைக்கோழி இந்த மூணையும் சேர்த்து அடைப்பாங்க. இந்த மாதிரி குற்றவாளி மற்றும் அந்த கொடிய விலங்குகள் ஒன்றாக தொகுக்கப்பட்டு பையோட ஒரே இடத்துல சில பல மணி நேரம் வைக்கப்படும். அதுக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த மனிதன் உயிருக்கு போராடி பயங்கரமா போராடுவான். அவன் இறந்ததுக்கு அப்புறம் அந்த பைய நதியிலேயோ அல்லது கடல்லையோ தூக்கி வீசுவாங்க. இதனால குற்றவாளி கண்டிப்பா சாவதை தாண்டி ரொம்ப கொடுமையான முறையில துன்பத்தை அனுபவித்து அவங்க செத்து போனா அப்படிங்கிறது அவங்க உறுதி செஞ்சிருக்காங்க. இந்த தண்டனையை நோக்கம் அப்பாவை கொல்றது ரொம்ப ரொம்ப கொடூரமான ஒரு பாவம் அப்படிங்கிறத குற்றவாளிக்கும் மற்றவங்களுக்கும் உணர்த்துவதாக இருந்திருக்குது. கிபி 3ஆம் நூற்றாண்டுல இருந்து கான்ஸ்டன்டைன் மன்னர் ஆட்சி அதிகாரத்திற்கு வர்ற வரைக்கும் இந்த தண்டனை முறை தான் அமல்ல இருந்திருக்கிறது. அதற்கப்புறம் இந்த கான்ஸ்டன்டைன் மன்னர் வந்து இந்த முறையில சில மாற்றங்களை செய்து தண்டனை பையில குற்றவாளியோட சேர்ந்து விஷப்பாம்புகளை மட்டும் வைத்தாவே போதும், அதுவே அவனுக்கு மிக கொடூரமான ஒரு தண்டனை தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை குறைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் 200 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஜஸ்டினியன் மன்னர் இந்த Poena Cullei தண்டனையில பழைய முறையான வெறிநாய், விஷப்பாம்பு, கோழி அதோட சேர்ந்து அது மட்டும் பத்தாதுன்னு ஒரு குரங்கையும் சேர்த்து பையில போட்டு அடைச்சு அந்த தண்டனையை நிறைவேற்ற சொல்லியிருக்கிறாரு. பிற்காலத்துல இந்த சடங்கு முறையானது ஒரு குடும்பத்தை சேர்ந்ததா, ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் அல்லது தன்னுடைய எஜமானையோ கொலை செய்த குற்றவாளிகளை சிங்கம் அல்லது ஓநாய் போன்ற கொடூரமான விலங்குகளுடன் ஒரே கூண்டுல அடைக்கும் முறையாக மாற்றம் செய்யப்பட்டு அந்த தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. சரி, ரெண்டாவது தண்டனை, பிரேசில் நாட்டின் அமேசான் மழைக்காடுகளில் வாழக்கூடிய சதேரா மாவே அப்படிங்கிற பழங்குடியின மக்கள் தங்கள் இனத்தின் அந்த டீனேஜ் சிறுவர்களை வீரர்களாக உருவாக்கும் நிகழ்ச்சியாக புல்லட் அண்ட் ப்ளோ அப்படிங்கிற ஒரு சடங்கை ஏற்பாடு செய்வாங்க. புல்லட் எறும்பு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய உலகிலேயே ரொம்ப கொடூரமான எறும்புகளை இயற்கையான முறையில மயக்கமடைய செய்து அதை ஒரு பெரிய கிளவுஸ் அதோட மேற்பகுதியில நூற்றுக்கணக்கில் விட்டு அந்த பகுதியை அடைத்து விடுவாங்களாம்.
அந்த கையுறையின் மேற்பகுதிக்கும் அதுக்கு அடுத்த பகுதிக்கும் இடையில நூற்றுக்கணக்கான அந்த எறும்புகள் இருக்கும். அதுக்கு அடியில மெல்லிய துணியை கொண்டு ஒரு தடுப்பு அமைக்கப்படுகிறது. அது எதுக்குன்னா, அந்த கையுறையின் உள்பக்கத்துல அந்த தண்டனையை யார் நிறைவேற்றணுமோ, அந்த சடங்கை யார் செய்யணுமோ அவங்க கையை விட்டா அந்த கையுறையின் மேற்பகுதியில் உள்ள அந்த எறும்புகளால் இந்த சணல் துணியின் தடுப்பு மூலமா கொட்ட மட்டுமே முடியும். கொட்டி சதையை பிச்சு இழுக்க முடியாதான். அதாவது ரொம்ப மனிதாபிமானமா அவங்க நடந்துக்கிறாங்களாம். புதிய வீரர்களை உருவாக்கும் நிகழ்ச்சியாக இந்த துன்பத்தை தாங்கும் சடங்குன்னு அவங்க பின்பற்றுகிறாங்க. எறும்புகள் மயக்க நீங்கி மீண்டும் விழித்தெழுந்த பிறகு ஒரு சின்ன பையன் தன்னுடைய கையை இந்த கையுறையில நுழைக்கணும். இந்த சடங்கின் நோக்கம் 10 நிமிடங்கள் முழுவதும் கையுறையை அணிந்து எறும்புகளின் கொட்டுகளை தாங்குவதா இருக்கணும். நிகழ்ச்சி முடிந்ததும் எறும்புகளின் விஷத்தினால பாதிக்கப்பட்ட அந்த சிறுவனின் கையின் இயக்கம் தற்காலிகமா நின்று விடுன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு பெரிய விஷ பாம்பு கடிச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமா. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள்ள இந்த சிறுவர்கள் 20 முறை இந்த சடங்குக்கு உட்படுத்தப்பட்டு அந்த வலியை அவங்க தாங்கணும். அப்படி தாங்கினாதான் இவன் மிகப்பெரிய வீரன் அப்படின்னு அந்த மக்கள் நம்புவாங்களாம். புல்லட் அண்ட் ப்ளோ சடங்கின் போது எறும்பின் இந்த கொட்டோட வலி ஒரு துப்பாக்கி குண்டு பாஞ்சது போல உணர வைக்குமா. மேலும் 24 மணி நேரம் வரைக்கும் இந்த வலி நீடிக்கும் அப்படின்னு இதை ஆராய்ச்சி பண்ணவங்க சொல்றாங்க. ஒரு சிலருக்கு கடுமையான அலர்ஜினால மூச்சு திணறல், மரணமும் கண்டிப்பா உண்டு. சரி, மூணாவது தண்டனை FGM, அதாவது ஃபீமேல் ஜெனிட்டல் மியூட்டிலேஷன். இதற்கு சுன்னா, குட்னின், ஹலாலேஸ், தஹூர், மெக்ரஸ், கித்தான் அப்படின்னு வேற வேற பெயர்களும் இருக்குது. ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய பெனின், புர்கினா பாசோ, கேமரூன், மத்திய ஆப்பிரிக்க குடியரசு, Chad, Cote d'Ivoire, Djibouti, Egypt, Eritrea, Ethiopia, Gambia, Ghana, Guinea, Kenya, Nigeria, Somalia, Senegal, Sudan, Uganda அப்படின்னு மொத்தம் 27 நாடுகள்ல வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் இந்த சடங்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் சில இடங்கள்ல சில பழங்குடியினர்கிட்ட மறைமுகமா இந்த சடங்கு நிறைவேற்றப்படுகிறது. இந்தோனேஷியா, மாலத்தீவு, மத்திய கிழக்கு நாடுகள்ல, ஈராக் மற்றும் ஏமன்லையும் இந்த சடங்குகள் நடந்ததாக தகவல்கள் வருகிறது. 5 வயதிற்கு மேற்பட்ட சிறுமிகளின் கண்களை அவங்க கட்டிடுவாங்க. ஒரு பெஞ்சின் மீது அந்த சிறுமியை படுக்க வைத்து அந்த சிறுமியோட கைகளை முழுவதும் அசைக்க முடியாத மாதிரி கட்டிடுவாங்களாம். அதன் பிறகு அந்த சிறுமியின் பிறப்புறுப்பின் வெளிப்புற இதழ்களை ஊசியால தைப்பாங்களாம். பல சமயங்கள்ல மயக்க மருந்து தரப்படாம சிறுமிகள்லாம் கதற கதற இந்த சடங்கை பண்ணுவாங்க. உடைந்த கண்ணாடி துண்டு, பிளேடு, கத்தரிக்கோல் அப்படின்னு அவங்களுக்கு அந்த வெட்டுறதுக்கு எது ஆயுதமா இருக்குதோ அதை பயன்படுத்தி இந்த சடங்கை செய்வதாகவும் தகவல்கள் இருக்கிறது. இந்த லூசுத்தனத்துக்கு மதம் சார்ந்த மூட நம்பிக்கைகள் தான் முக்கியமான காரணமா இருந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த சடங்கை பெண்களை திருமணத்திற்கு தயார் செய்யும் சடங்காக பின்பற்றுகிறார்களாம் இந்த பழமைவாதிகள். இப்படி செய்தால்தான் அந்த பெண்ணின் கற்பு காப்பாற்றப்படும் அப்படின்னும், அவளை திருமணம் செய்யும் ஆணிற்கு உடலுறவு சுகம் அதிகரிக்கும் அப்படின்னும் மூட நம்பிக்கைகளோட பரவலா இந்த பகுதிகளில் இதை செய்யறது உண்டு.
இதை செய்து கொள்ளாத சிறுமிகளின் குடும்பங்களை ஒதுக்கி வைக்கிறாங்களாம். இவங்கெல்லாம் சரியான குடும்பம் கிடையாது, இவங்க ஒழுக்கமான குடும்பத்தை சேர்ந்த பெண் கிடையாது அப்படின்னு ஒதுக்கிடுவாங்க. உலக அளவுல தோராயமா 23 கோடி பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் வரை இந்த பிறப்புறுப்பு சிதைவுக்கு, அதாவது FGMக்கு ஆளாகி இருப்பதாக ஐநா மனித உரிமை ஆணையம் தெரிவித்திருக்கிறது. யுனிசெப், யுனெஸ்கோ மற்றும் பல சர்வதேச அமைப்புகள் இணைந்து உலக அளவுல இந்த மூடநம்பிக்கை சார்ந்த சடங்கை தடுக்க இன்னைக்கும் போராடி வர்றாங்க. செடோ மாப்புடா புரோட்டோகால் 2003, Cairo declaration and the elimination of FGM, stop FGM act 2020 அப்படின்னு பல சட்டத்திட்டங்கள் பெண்களை இந்த சடங்குகள்ல இருந்து காக்க ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 6ஆம் தேதி இந்த ஃபீமேல் ஜெனிட்டல் மியூட்டிலேஷன், அதாவது FGM, இந்த பெண் பிறப்புறுப்பு சிதைவு விழிப்புணர்வு மற்றும் சர்வதேச எதிர்ப்பு தினமாக கடைபிடிக்கவும் செய்யறாங்க. உலக அளவுல அதிக பெண்கள், கோடிக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்பட்ட ஒரு சடங்குல இந்த கொடூரமான சடங்கு ரொம்ப முக்கியமான இடத்தை பிடிக்குது. இப்படி உலகம் முழுவதும் தண்டனைக்கு பின்னாடி அவங்க திருந்தணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை இல்லாம இந்த தண்டனை எப்படி வித்தியாசமா செய்யலாம், மனிதர்கள் பார்த்து ரசிக்கிற மாதிரி எப்படி சுவாரஸ்யமா செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு ஒரு psychopath மனநிலையில இந்த தண்டனைலாம் அவங்க நிறைவேற்றி இருக்கிறாங்க. இந்த உலகத்தை எவ்வளவு கொடூரமான மனிதர்கள், அதுவும் தலைமைப்படத்துல இருந்தாங்கன்னா எப்படியெல்லாம் ஆட்டி வைப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப எடுத்துக்காட்டா இருக்குது. சரி நண்பர்களே, இந்த மாதிரி உலகத்தில் நடந்த வினோதமான விஷயங்கள், வரலாற்று தகவல் நம்ம தொடர்ச்சியாக இந்த சேனல்ல பதிவிட்டு வருகிறோம். உங்க ஆதரவை நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்றது மூலமா நீங்க தெரிவிங்க. இது சம்பந்தமான வேறு பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நீங்க தெரியப்படுத்தணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் இதை தெரியப்படுத்துங்க. இப்போ தொடர்ச்சியாக இணைந்து பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.